سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت السميع العليم. اللهم وصلى على نبينا محمد. اللهم صل وسلم على سيدنا. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين المسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والفجر وليال عشر والشفع والوتر. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: ما من أيام العمل الصالح فيهن أحب الله إليه في هذه الأيام. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் உயிரிலும் உயிரான உயிரை விட மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் நல்பாக்கியம் நிறைந்த பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள், நல்லோர்கள், இமாம்கள், இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமான இஸ்லாமிய மாதங்களின் இறுதி மாதமான துல்ஹிஜ்ஜா, துல்ஹஜ் என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பிற்குரிய மாதத்தின் முதல் ஜும்ஆவில் நாம் எல்லாம் இருக்கிறோம். அல்லாஹ் ரஹ்மான் வாழும் காலம் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவின் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கின்ற பொழுதும் சக்கராத்தாவிலும் அந்த உன்னத கலிமாக்களை மொழியக்கூடிய பாக்கியத்தை தருவாராக. வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து ஷரியத்தின் அடிப்படையில் வாழ்பவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. அல்லாஹ் ரசூல் எதையெல்லாம் தடுத்தார்களோ, தவிர்த்திருக்க சொன்னார்களோ அது அத்துணையும் அறவே விட்டு விலகி இருக்கக்கூடியதாகும். வாழும் காலமெல்லாம் மருத்துவமனை செலவுகள் சிரமங்கள் இல்லாத
ஆரோக்கியமான சரீர சுகமான இன்பமான வாழ்வினையும், வாழும் காலமெல்லாம் வானம் பூமியினுடைய ஆபத்துக்கள், திடீர் ஏற்படக்கூடிய விபத்துக்கள், மரணங்களை விட்டும் நல்லதொரு பாதுகாப்பும், வாழும் காலமெல்லாம் ஹஜ் உம்ரா போன்ற கடமைகளை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நற்பேற்றினையும், முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கனவிலும் நிஜத்திலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தினையும், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரௌலா ஷரீஃபை ஜியாரத் செய்யக்கூடிய அற்புதமான பாக்கியத்தினையும், மேலும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னென்ன துஆக்கள் கயிறு பரக்காத்துக்களை எல்லாம் கேட்டார்களோ, துஆ செய்தார்களோ, அது அத்தனையும் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்ல ரஹ்மான் பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்லஷானோ தஆலா வானம் பூமி படைக்கப்பட்டதிலிருந்து அவனுடைய நாட்கள் மாதங்கள் என்பது பன்னிரண்டு. அதிலே ஆக சிறப்பான நான்கு மாதங்கள் ரஜப், துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம். எனவே இஸ்லாத்தினுடைய முதல் மாதம் ஷரியத்தின் அடிப்படையில் ஹிஜ்ரி அடிப்படையில் நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் முதல் மாதம் முஹர்ரம். முஹர்ரமிலிருந்து ஆரம்பித்து இப்பொழுது கடைசி மாதமான கடைசி மாதத்தின் முதல் ஜும்மா துல்ஹஜ்ஜினுடைய மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். மிகவும் சிறப்பிற்குரிய உன்னதமான அனைத்து அருள் வளங்களையும் பரக்கத்துக்களையும் அல்லாஹ் பிரியப்படக்கூடிய இந்த பத்து நாட்கள் ஆக சிறப்பிற்குரியது, ஆக பாக்கியமானது. உங்களுடைய துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்பட வேண்டுமா? உங்களுடைய தேவைகள் நிறைவேற வேண்டுமா? உங்களுக்கு ஏதாவது ஹலாலான ஹாஜத்துக்கள் இருக்கிறதா? இந்த பத்து நாட்களை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்துங்கள். அல்லாஹ்விடத்திலே இந்த பத்து நாட்களை விட உலகத்தில் வேறு எந்த நாட்களும் சிறந்ததில்லை என்பதை புகாரி ஷரீஃபினுடைய ஹதீஸில் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். எனவே எப்படி நாம் பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுடைய அடையாள சின்னமோ, பாங்கு என்பது அல்லாஹ்வுடைய அடையாள சின்னமோ, எப்படி ஒவ்வொரு முஃமினானுடைய ஆண்களுடைய தொப்பியும் தாடியும் அடையாள சின்னமோ, ஹஜ்ஜு போன்ற அத்துணை விஷயங்களும் இறைவனுடைய அடையாள சின்னம். குர்ஆனிலே ஷஆயிர் அடையாளங்கள் என்று அவனுடைய அடையாள சின்னங்களை குறித்து ஐந்து இடத்தில் பேசுகிறான். அந்த ஐந்து இடத்திலையும் ஹஜ்ஜு குறித்து தான் அல்லாஹ் பேசுகிறான். எனவே ஹஜ்ஜினுடைய அத்துணை கிரியைகளும் அதனுடைய இடங்களும் அதனுடைய அமல்களும் நன்மைகளும் பேராற்றலுடையது, பரக்கத்தானது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடியது. எனவே அதில் அடங்கக்கூடியதுதான் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்கள்.
அது மட்டுமல்ல, நம்ம என்னன்னா துல்ஹஜ் மாசம் வந்துச்சுன்னா குர்பானி மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு நம்ம அமல்களை சுருக்கி கொள்கிறோம். அவ்வாறல்ல, தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பிறை ஒன்னிலிருந்து எட்டு ஒன்பது வரைக்கும் அரஃபா நோன்பு வரைக்கும் தொடர்ந்து நோன்பு வைக்க வேண்டும். தொடர்ந்து நோன்பு வைக்க வேண்டும். பிறை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நஃபிலான வணக்கங்களில் அதிக ஈடுபாடு வேண்டும். திக்ரு, துஆக்கள், தொழுகைகள், குர்ஆன் திலாவத். ஏன்னா அல்லாஹ்வுக்கு இந்த பத்து நாட்கள் தான் ரொம்ப பிடிக்குமா? நல்லா யோசிக்கணும். அப்ப மற்ற நாட்கள்லாம் பிடிக்காதா? அப்படி இல்லை. இதில் தான் எல்லா அமல்களும் ஒன்று சேர்ந்தது. ஒருவர் ரமலான் மாசத்துல போய் ஹஜ் செய்ய முடியாது, நல்லா கவனிக்கணும். ரமலான் மாசத்துல ஹஜ் செய்ய முடியாது. ரபியுல் அவல்ல போய் குர்பானி கொடுக்க முடியாது. கடமை, கடமையான விஷயங்கள் எல்லாம் ஒன்று சேருகிறது இந்த துல்ஹஜ் மாசத்தில் தான். ஒருவர் நோன்பு வைக்க முடியும், ஒருவர் தொழுக முடியும், திக்ர் துவா செய்ய முடியும், குர்பானி கொடுக்க முடியும், ஹஜ் உம்ரா செய்ய முடியும். எல்லா அமல்களுடைய பிறப்பிடமே இந்த துல்ஹஜ் மாதம் இருப்பதால், எனவே இந்த பத்து நாட்களை சிறப்பாக நீங்கள் கருதி கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பை, இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் மிஸ் பண்ணி விடாதீர்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு வலியுறுத்துகிறார்கள். முத்தான மூன்று பத்து நாட்கள், ரமலானுடைய கடைசி பத்து, நாமெல்லாம் இஅ்திகாஃப் இருக்கிற அந்த கடைசி பத்து, லைலத்துல் கத்ர் கிடைக்கிற கடைசி பத்து, கடைசி இரவு அந்த ஒற்றைப்படை இரவுக்குரிய அனைத்து நன்மைகளும் அல்லாஹ் பரிபூர்ணமாக வரக்கூடிய அந்த கடைசி பத்து, சிறப்பிற்குரிய முதல் பத்து, அந்த கடைசி பத்து. ரெண்டாவது செய்தி இந்த துல்ஹஜ் மாசத்துடைய முதல் பத்து. மூன்றாவது செய்தி முஹர்ரமுடைய முதல் பத்து. இந்த மூன்று பத்து நாட்களையுமே வாழ்நாட்களில் நீங்கள் மிஸ் பண்ணி விடாதீர்கள், சந்தர்ப்பங்களை இழந்து விடாதீர்கள். இதில் நீங்கள் அமல் செய்யுங்கள், இபாதத் செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஏன்னா அவ்வளவு சிறப்பு, அவ்வளவு நன்மைகள் இருக்கிறது. குர்பானியை நிறைவேற்றுகிறோம், ஹஜ்ஜுடைய விஷயங்களை, ஹஜ்ஜுடைய அனைத்து அமல்களை நிறைவேற்றுகிறோம், நோன்பு வைக்க வேண்டும், சதகா செய்ய வேண்டும், குர்ஆன் திலாவத் வேண்டும், ஏனைய நஃபிலான வணக்கங்களை அதிகப்படுத்த வேண்டும். முன்ன நூறு தடவை சுப்ஹானல்லாஹ் ஓதிட்டு இருந்தாரு, இப்ப ஐநூறு தடவை ஓதணும், ஆயிரம் தடவை ஓதணும். முன்ன ஐம்பது நூறு ரூபாய் சதக்கா பண்ணாரு, இப்ப ஐநூறு ஆயிரம் பண்ணணும். அப்படியே அமல்கள் அப்படியே டபுள் ட்ரிபிளா சொல்லுவது அதனால பெருமானா ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. மாமின் ஐயாமி அல் அமலு சாலி, எந்த நாட்களை நாம் பார்த்ததில்லை சாலையான அமல்களை.
அல்லாஹ் விரும்பக்கூடிய இந்த பத்து நாட்களை குறித்து அண்ணல் பெருமானார் சொல்லி காட்டுகிறார்கள். வலல் ஜிஹாது யா ரசூலல்லாஹ், போர்க்களத்தில் போய் தன்னுடைய குடும்பத்தை சொத்து சுகத்தை விட்டு நாங்கள் மைதானத்தில் போய் போர் புரிந்து எங்களுடைய உடல்கள் வெட்டப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டு ஷஹீதாகக்கூடிய அந்த ஜிஹாதை விடவும் இந்த பத்து நாட்கள் சிறந்தது என்பதாக அண்ணல் பெருமானார் சொல்லி காட்டுகிறான்னு சொன்னால், உயிரை விட இந்த பத்து நாட்களில் அல்லாஹ் அமல் செய்ய விரும்புகிறார். சயீத் இப்னு முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள், அந்த பத்து நாட்கள் அவங்க பார்க்கவே முடியாது. அல்லாஹ் அக்பர். அமல் செய்வாங்க, யாரும் வந்தா அப்புறம் வாங்க அனுப்பிச்சிருவாங்க. லா துத்ஃபிஉ சுர்ஜாக்கும், வீடுகளில் உங்கள் வீடுகளில் இந்த பத்து நாட்கள் உங்கள் விளக்கை அணைக்க வேண்டாம். உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள், குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவி, பிள்ளைகள் எல்லாம் இருந்து தொழுவுங்கள், இரவு வணக்கங்களில் ஈடுபடுங்கள், உங்கள் விளக்கை அணைக்க வேண்டாம் என்கிற அந்த பத்து நாட்களுடைய சிறப்பை சயீத் முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறான்னு சொன்னா, அதனுடைய மகோனத்தை, அதனுடைய விஷயங்களை, பலன்களை நம்ம விளங்க வேண்டும். எப்பவுமே போல தொழுகிறோம், குர்ஆன் ஓதுறோம், நம்மளால முடிஞ்ச தான தர்மம் செய்கிறோம். இந்த அஜுடைய மாசம் வந்துருச்சு, கடைசியில பத்தாம் தேதி பிறை பத்து அன்னைக்கு யௌமுன் நஹர் அன்னைக்கு குர்பானி கொடுப்போம், அவ்வளவுதான். அப்படியே அசால்ட்டா பட்டும் படாம தட்டும் தடம் கட்டி விட்டு போறதல்ல. அல்லாஹ் எதிர்பார்க்கிற அவருடைய இறை பொருத்தமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை நினைவு கூறும் வண்ணம் தான் இவையெல்லாம் அடங்கியிருக்கிறது. முதலில் அதற்கு நாம் மரியாதை செலுத்த வேண்டும், கண்ணியம் கொடுக்க வேண்டும், அமல் செய்ய வேண்டும் என்பதை தான் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி சொல்றாங்க. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி. அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நான் நல்லா பார்த்திருக்கிற கூட இருந்து இந்த பத்து நாட்களில் நோன்பு வைப்பாங்க. பிறை ஒன்னுல இருந்து எட்டு வரைக்கும் நோன்பு வைக்கிறது நஃபிலா நோன்பு, பிறை ஒன்பது அரஃபா நோன்பு. அல்லாஹ் அக்பர். என்னன்னா ஊரில் வகிக்கக்கூடிய வசிக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களும் அஜ்ஜில இருக்கக்கூடிய வஃபதுல்லா என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய கூட்டமும் அவர்கள் அஜ்ஜு செய்வது போன்று இங்கே எல்லா அமலும் நடைபெறுவதற்கு அல்லாஹ் அஜ்ஜு செய்யாதவர்கள் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். நம்மளும் பெருநா அன்னைக்கு புது ட்ரெஸ் போடுறோம், அவங்களும் எஹராம் துணி போட்டிருக்கிறாங்க, அவங்க அங்க தல்பியா சொல்லுவாங்க, நம்ம இங்க தக்பீர் சொல்றோம், அவங்க அங்க குர்பானி கொடுப்பாங்க, நம்ம இங்க குர்பானி கொடுக்கிறோம். எல்லாம் எல்லாம் அஜ்ஜு செய்யாதவர்களுக்கு அல்லாஹ் வாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். ஊர்கையால் நீ இதை போல செய்யி என்னை நினைவு கூறு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட தியாகத்தை நினைவு கூறு, உன்னுடைய தக்குவாவை தான் நான் எதிர்பார்க்கிறேன், உன்னுடைய காசு பணங்களோ உன்னுடைய ரத்தம் சதைகளோ ஆட்டினுடைய இறைச்சி எனக்கு தேவையில்லை, நான் சொன்னா நீ செய்கிறியா, நீ கட்டுப்படுறியா, எனக்கு கட்டுப்பட்டு நடக்கிறியா என்கிற அந்த தக்குவாவை, இறையச்சத்தை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். செய்தார்கள் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும். எனவே நாமும் செய்ய வேண்டும், நாமும் செய்ய வேண்டும். வெறுமனே குர்பானியோடு நம்முடைய அமல்களை சுருக்கிக் கொள்ளாமல் அமல்களில் கொஞ்சம் ஆர்வமும் தேட்டமும் இந்த பத்து நாட்கள் வர வேண்டும் என்பதை தான் அதனால பெருமானார் சொல்ல சொல்லி காட்டுறாங்க. சஃபியா அம்மா சொல்றாங்க, பத்து நாளும் அந்த பெருநாள் அன்னைக்கு விட்டுட்டு மற்ற ஒன்பது நாளும் அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு நோன்பு வச்சது நான் பார்த்தேன் நான் சொல்லிவிட்டு அதே சஃபியா அம்மா சொல்றாங்க, நான்கு அமல்களை எப்பொழுதும் அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு விட்டதே கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா ஹதீஸ்ல வருது, அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த நோன்பு விஷயத்துல ரொம்ப அதிக ஈடுபாடா இருப்பாங்க. முதல்ல அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த பத்து நாட்கள் அமல் செய்வாங்க, முதல் செய்தி. இதுல நோன்பு வைப்பாங்க. ரெண்டாவது ஆசூரா, யௌமு ஆசூரா, ஆசூரா நோன்பு வைப்பாங்க. மூணாவது ஒவ்வொரு மாதத்தினுடைய பிறை பதிமூணு பதினாலு பதினஞ்சு சுன்னத்தான அந்த நோன்புகளை வைப்பார்கள். நான்காவது ஃபஜ்ருனுடைய முன் சுன்னத்து. இந்த நான்கு அமல்களையும் வாழ்நாளில் ஒருபோதும் அண்ணல அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டதே கிடையாது என்பதாக கூட இருக்கிறவருடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. ஆசூரா நோன்பு, ஃபஜ்ருனுடைய முன் சுன்னத்து, இந்த முதல் பத்து நாட்கள் துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாட்கள், ஒவ்வொரு மாதத்தினுடைய மூன்று நோன்பு. எனவே இந்த நான்கு அமல்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வாழ்நாட்களில் தொடர்ந்து செய்து கொண்டே வந்தாங்க. ஆயிஷா அம்மா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்ஹிஜ்ஜால நோன்பு வச்சு நான் பார்க்கல அப்படின்னா, இந்த அம்மா கூட இருந்து பார்த்துருக்கிறாங்க, அந்த அம்மா கூட இருந்து பார்க்கல. எனவே அல்லாமா ஜுர்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இவங்க பார்த்தது கரெக்டு, அவங்க பார்க்காதது கரெக்டு, எனவே நாம் அமல் செய்ய வேண்டும் என்பதை தான் வலியுறுத்தி சொல்லி காட்டுகிறார்கள். இப்னு ஹஜர் அஸ்கலானி புகாரி ஷரீஃபுடைய விரிவுரையாளர் சொல்றாங்க, ஐயாமும் மஅலூமாத், அறியப்பட்ட இந்த நாட்கள், அல்லாஹ்விற்குரிய சிறப்பிற்குரிய இந்த நாட்களில் நீங்கள் அதிகமாக அமல் செய்யுங்க. காரணம், அனைத்து அமல்களும் இங்கேதான் ஒட்டுமொத்தமா ஒன்று சேருது. ஒருவர் ஹஜ்ஜு செய்ய முடியும், ஒருவர் உம்ரா செய்ய முடியும், ஒருவர் நோன்பு வைக்க முடியும், ஒருவர் இரவு வணக்கங்களில் ஈடுபட முடியும், சதக்கா செய்ய முடியும், எல்லாமே இந்த மாசத்துல செய்ய முடியும். எல்லாமே அல்லாஹ் இந்த மாசத்துல ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறான் என்பதை இப்னு ஹஜர் அஸ்கலானி அவங்க சொல்லி தருவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வல் ஃபஜ்ர், அதிகாலை மீது சத்தியமாக, வலயாலின் ஆஷிர், பத்து இரவுகள் மீது சத்தியமாக. அல்லாம இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு விளக்கம் சொல்லுகிறார்கள், அந்த பத்து இரவு துல்ஹஜ் மாதத்துடைய இந்த முதல் பத்தை தான் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் வெறுமனே சாதாரண எந்த விஷயமும் சத்தியம் செய்ய மாட்டான். சூரியன், சந்திரன் அவருடைய அத்தாட்சிகளால் அல்லாஹ் சத்தியம் செஞ்சு சொல்ற மாதிரி இந்த பத்து நாட்கள் அவன் சத்தியம் செய்து சொல்லுகிறான்னு சொன்னா அவருடைய மகத்துவத்தை, ஃபதுலை, சிறப்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாட்கள் இத்தனை மாதங்கள் நாம் கடந்து விட்டோம். அப்பொழுது அமல் செய்வது போன்று இப்பொழுது நாம் அமல் செய்யக்கூடாது. கொஞ்சம் ஆர்வமும் தேட்டமும் அல்லாஹ்வுடைய நெருக்கமும் பெறுவதற்கு நாம் கொஞ்சம் முன்னேற்ற பாதையில் கடக்க வேண்டும் என்பதை தான் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி இறுதி ஹஜ்ஜில் இருந்திருக்கிறப்போ கேட்டாங்க, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா, இது எந்த ஊர் தெரியுமா? சஹாபாக்கள் பணிவோடு தக்வாவோடு சொன்னாங்க, அல்லாஹ் ரசூல் ஆலம், உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது அப்படின்னா. இது எந்த ஊரு, எந்த இடம், இன்னைக்கு என்ன நாள், என்ன மாசம், எல்லாம் லைனா கேட்கிறாங்க. ஐய ஷாரிக்கு மாதா, ஐய பலதீன் ஆதா, இப்படி கேட்டுட்டே வராங்க. முத்து முகமது ரசூல்லா சொன்னாங்க, அலைச பி நகரி, இன்னைக்கு என்ன நாள் தெரியலையா, இன்னைக்கு தான் குர்பானி கொடுக்கக்கூடிய நாள். இது மக்கா, சிறப்பிற்குரிய மக்கா இடம், நம்ம அரப்பாவுடைய மைதானத்துல இருக்கிறோம், இது சிறந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாசம், இப்படி லைனா சொல்லிக்கிட்டே வருவாங்க. எனவே இந்த நாட்களை நீங்கள் அரிதாக கருதுங்கள், அமல் செய்யுங்கள். எப்படி ஒரு முஃமினுடைய ரத்தம், அவருடைய மானம், அவருடைய உயிர் உடைமை எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும், கண்ணியம் கொடுக்கப்பட வேண்டுமோ, இந்த நாட்களுடைய சிறப்பை ஒப்பிட்டு இந்த மாதத்தினுடைய ஒரு மக்கா, அரபா, எப்படி அந்த ஊர்கள் எல்லாம் அந்த அடையாள சின்னங்கள் எல்லாம் சிறப்பிற்குரியதோ மதிப்பிற்குரியதோ மதிக்கணுமோ, அதே போன்று ஒரு முஃமினுடைய உடல், உயிர், ரத்தம், அவருடைய மானம் அத்துணையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒப்பிட்டு காண்பிக்கிறாங்கன்னு சொன்னா நம்ம எப்படி இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அதையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே பாக்கியமான இந்த நாட்களில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னா நோன்பு வைக்க பழகுங்கள். அரபா நோன்பு அதனுடைய சிறப்பு ஏராளம். அரபா நாள்ல மன்னிக்கிற மாதிரி அல்லாஹ் எந்த நாளிலும் பாவ மன்னிப்பை வழங்குவது கிடையாது. ஷைத்தா அரண்டோடுகிற விரண்டோடுகிற சிறப்பிற்குரிய நாள் தான் அந்த அரப்பாவுடைய தினம். வெள்ளிக்கிழமை வருது இன்ஷா அல்லாஹ். அஜ்ஜு பேர்னா சனிக்கிழமை வருது, ஏழாம் தேதி சனிக்கிழமை அஜ்ஜு பேர்னா. அதே போல வெள்ளிக்கிழமை அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நோன்பு வைத்த நிலையில இருக்கும் யோமி அரபா. யார் அரபா நோன்பு வைக்கிறார்களோ அது கஃபீர சனத்தல்லதி கபுலா மாலியா பாக்கியா, இந்த நடந்து கொண்டிருக்கிற ஒரு வருடத்தினுடைய பாவமும் முன் சென்ற ஒரு வருடத்தினுடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் என்பதாக முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறார். எனவே நாம் நோன்பு வைக்க பழக வேண்டும். ஒவ்வொரு நாட்கள் பிற எட்டுக்கு ஒரு பேர் இருக்கு, யௌமு ராதியா, ஆஜிகள் எல்லாம் அங்க ஒண்ணு சேர்ந்து மினாவுக்கு போவாங்க.
அடுத்து யௌமு அரஃபா, அரஃபா தினத்துக்கு அரஃபாவுடைய பெயரே வருகிறது. அடுத்து யௌமு நகர், குர்பானி கொடுப்பதற்கு யௌமு நகர் அறுக்கக்கூடிய நாள் என்பதாக பெயர். அதற்கு பின்னால் உள்ள பிறை பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய குர்பானி கொடுக்கக்கூடிய ஷைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய அந்த நாட்கள். எனவே ஊரிலே வகிக்கக்கூடிய நாட்டிலே வகிக்கக்கூடியவர்கள் தக்பீர், தஹ்லீல், தஹ்மீத் இதெல்லாம் அதிகமாக ஓத சொல்றாங்க. ஃபைன அக்ஸரு, நீங்க அதிகமா இதை ஓதுங்க. என்ன ஓதுங்க? தக்பீர், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை அதிகமாக ஓதிக்கொண்டே இருங்கள் என்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. வல் ஃபஜ்ர் என்கிற சூறாவை அதிகமாக ஓதுங்க. பல்வேறு விதமான சிறப்புகள் இருக்கிறது. அவர் முழுமை அடைவார், பரக்கத்து பெறுவார். அவர் என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். சிறப்பிற்குரிய இந்த பத்து நாட்களில் இதுவும் மற்ற நாட்கள் போன்று நாம் கடந்து விடாமல் இதனுடைய சிறப்பை, இதனுடைய கண்ணியத்தை நாம் அறிந்து அமல் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்களாக ஆக முடியும். அல்லாஹ்விடத்திலே சிறப்பிற்குரியவராக, குறிப்பாக குறிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை நினைவு கூறும் வண்ணம் தான் அவர்கள் செய்த அந்த அவர் அவங்களுடைய மனைவி பிள்ளையை கொண்டு மக்கால விட சொன்னாங்க. அப்புறம் தொண்ணூறு நூறு வயதுக்கு அப்புறம் குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பெற்றெடுத்தாங்க. பெற்று எடுத்த உடனே அந்த பாசத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி அல்லாஹ் நீங்க குர்பானி கொடுங்க மகன் அப்படின்னாங்க. கொஞ்சம் கூட அவங்க சலிக்காம குர்பானி கொடுக்க முன் வந்தாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவங்க மனைவி சொன்னாங்க, அல்லாஹ் என்ன எங்களை கொண்டு வந்து மக்கால விட சொன்னானா? ஆமா விட சொன்னான், அப்ப நீங்க விட்டு போங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, ஏழு வயசு சிறுவன், என்ன அல்லாஹ் அறுக்க சொன்னானா? ஆமா அறுக்க சொன்னான், அப்ப அறுங்க. எனவே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட ஒரு சிறந்த குடும்பம் உலகத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய குடும்பம் தான். அவருடைய குடும்பத்தை போன்று நம்முடைய குடும்பத்தை அல்லாஹ் ஆக்குவானாக. அங்கே மக்காம் மக்காமை இப்ராஹிம் என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பிற்குரிய இடத்துல நீங்க தவாஃப் செய்து ரெண்டு ரக்காய் தொழுவோம் அல்லவா? தொழுகிற பொழுது என்ன துவா தெரியுமா இமாம்கள் கேட்க சொல்கிறார்கள்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குடும்பத்தை போன்று எங்களுடைய குடும்பத்தை ஆக்குவாரா. காரணம், கட்டுப்பட்ட குடும்பம், கணவனுக்கு கட்டுப்பட்ட மனைவி, கணவன் மனைவிக்கு கட்டுப்பட்ட பிள்ளை, மூவருமே அல்லாஹ் சொன்னதை அப்படியே செய்கிறார்கள். இது என்ன செய்யணுமா? கண்டிப்பா செஞ்சா எந்த கேள்விக்கும் விடையில்லை. இது கால ரப்பு அஸ்லிம், அல்லாஹ் கட்டுப்படுங்கள் என்று சொன்னால் கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், சொன்ன உடனே நாங்கள் சரண்டர் ஆகிட்டோம் என்பதாக குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்ட ஆயத்து.
எனவே நம்ம இன்னைக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் ரசூலுடைய விஷயங்களை, சுன்னத்துக்களை, இபாதாத்துகளில் ஆர்வம் கொள்கிறோம், அமல் செய்கிறோம், அதிலே ஈடுபடுகிறோம் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பத்து நாட்கள் நீங்கள் அரிதாக கருத வேண்டும். நோன்பு வையுங்கள், சதக்கா செய்யுங்கள். அல்லாஹ் ரசூல் சொன்ன அந்த திக்ரு, அல்லாஹ் அக்பர் என்கிற தக்பீரையும், சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்கிற திக்ரையும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவையும் ஓதிக்கொண்டே இருங்கள். குர்பானி வந்து கடைசியில் பத்தாம் தேதி யௌமுன் நஹர் அன்னைக்கு தான் அதை நிறைவேற்ற வேண்டும். இந்த பத்து நாட்கள் அமலுக்குரிய பத்து நாட்கள். நோன்பு வைப்பதோ, இரவு வணக்கங்கள் ஈடுபடுவதோ, திக்ரு துவாக்கள் செய்வதோ கொஞ்சம் அதிகப்படியாக செய்ய வேண்டும். அல் அமலு சாலிஹ் அஹப்பல்லாஹ், அல்லாஹ் இதைதான் விரும்புகிறான் மற்ற நாட்களை விட இந்த பத்து நாட்களை என்பதாக ஹதீஸில் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். எனவே இதனுடைய சிறப்பை நாம் அறிய வேண்டும், இதனுடைய கண்ணியத்தை நாம் பேண வேண்டும். அரேபியர்கள் எல்லாம் அந்த நான்கு மாதங்களை கண்ணியப்படுத்துவார்கள், போர் செய்ய மாட்டார்கள். ரஜப், துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் அந்த நான்கு நாட்களை ரொம்ப ஆர்வமா அமல் செய்வாங்க, போர் கூட செய்ய மாட்டாங்க. எனவே போர்கள் தடை செய்யப்பட்ட மாதம் இந்த துல்ஹிஜ்ஜா. அதே போல குர்பானி போன்ற மிகப்பெரிய பொருளாதார செலவு செய்யப்படக்கூடிய, குர்பானி நிறைவேற்றக்கூடிய சிறப்பிற்குரிய மாதம் இந்த துல்ஹிஜ்ஜா. ஹஜ்ஜு போன்ற அல்லாஹ்வுடைய அனைத்து அடையாள சின்னங்களையும் சந்தித்து அமல்களை நிறைவாக செய்து அவருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய சிறந்த ஹஜ்ஜு போன்ற பாக்கியங்கள் இருக்கக்கூடிய சிறப்பிற்குரிய மாதம் இந்த துல்ஹிஜ்ஜா. சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் தூர் சீனா மலை முப்பது நாட்கள் நோன்பு வைத்து அந்த நோன்பை கலைந்து விட்டு கொஞ்சம் சுத்தமாகிவிட்டு குளித்து சாப்பிட்டு விட்டு அல்லாஹ்வை சந்திக்க செல்வார்கள். அல்லாஹ் சொல்வான், போய் மறுபடியும் பத்து நாட்கள் நோன்பு வைத்து விட்டு, குர்ஆன்ல இருக்கு, நோன்பு வைத்து விட்டு என்னை வந்து சந்தியுங்க. நோன்பாளியுடைய வாடை அது கஸ்தூரி வாடையோட சிறந்தது, கஸ்தூரி வாசனை போல இருக்கும் என்பதாக ஹதீஸ் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? எனவே நோன்பு வைத்து வர சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி அங்கே தௌராத் வேதத்தை வழங்கினான் அல்லவா? அந்த சிறப்பிற்குரிய மூசா அலைஹிஸ்ஸலாம் முப்பது நாற்பது நாட்கள் நோன்பு வைத்ததும் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை நாம் வரலாறு வழியாக பார்க்கிறோம்னு சொன்னா ஏகப்பட்ட சிறப்புகளும் ஒட்டுமொத்த அமல்களும் அடங்கக்கூடிய அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை, இறை நெருக்கத்தை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தியாகத்தை, ஹஜ்ஜு குர்பானி கடமைகள் நிறைவேற்றுவதில் எல்லாம் அடங்கக்கூடிய இந்த சிறப்பிற்குரிய மாதத்தில் தான் நாம் இருக்கிறோம். எனவே இதை கண்ணியம் கருதி சிறப்பாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தரு தர வேண்டும். நாமும் அதை ஆர்வமாக அமல் செய்து அவருடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் ஆக்குவானாக.
ஆஜிகளுடைய அனைத்து கடமைகள் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. அஜ்ஜை மக்ரூராய் அஜ்ஜை மக்பூலாய் அல்லாஹ் ஆக்கி தருவானாக. இங்கே நாம் செய்யக்கூடிய ஏனைய அத்தனை அமல்களும் குர்பானி முதற்கொண்டு எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்து தந்தல்வானாக. பிறை பிறந்து விட்டது. குர்பானி கொடுப்பவர்கள், குர்பானி யார் கொடுக்குறாங்களோ அந்த நபர், அந்த ஒரு நபர் நியத்து வச்சு கொடுப்பார் இல்லையா, அவர் முடியோ நகத்தை வெட்டக்கூடாது என்பதாக உம்மி சலமா ரலியல்லாஹு அன்ஹா ஹதீஸை அறிவிக்கிறார்கள் பேணுதல் அடிப்படையில். எனவே மற்ற வீட்டில் உள்ளவங்க வேற யார் வேணா தங்களுடைய நகங்களையோ தலைமுடியோ மற்ற அகற்ற வேண்டிய முடிகளை அகற்றிக் கொள்ளலாம். குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த நபர் மட்டும் வெட்டக்கூடாது என்பதுதான் ஷரியத்துடைய சட்டம் கருத்தாக இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே குர்பானியை நல்ல முறையில் தேர்வு செய்ய வேண்டும். முன்னாடியே வாங்கணும். சில பேர் அது என்னது, அது ஒரு சடங்கு சம்பிரதாயம் போல கடைசி அந்த ஒரு வாரத்துல பார்க்கறது, தேடுறது, நாளைக்கு அவர் குர்பானி போய் நைட்டு போய் வாங்கிட்டு வர்றாரு, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. மூணு மாதத்துக்கு முன்னாடியே வாங்கி தங்களுடைய பிள்ளையை, பெற்றெடுத்த பிள்ளையை எப்படி வளர்க்குவாரோ அதே போன்று பாசமாய் அன்பாய் அதற்கு தீனி போட்டு வளர்த்து தடவி கொடுத்து தண்ணி கொடுத்து சிறப்பாக வளர்த்து குர்பானி கொடுக்கிற பொழுது அந்த ஆடு அழுகும், அழுகும், பார்த்துருக்கோம் நம்ம. அது கண்ணில் இருந்து கண்ணீர் வரும். இவரும் அதை தடவி கொடுத்து அதை இப்படி வளர்த்தமே கொடுக்க போதுமே இவருடைய கண்ணில் இருந்து கலங்கும், தண்ணி வரும். இந்த தக்குவாவை தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நான் சொன்னேன் இவன் கரெக்டா செய்கிறான், இதை தான் அல்லாஹ் சொல்றான். உங்களுடைய இறைச்சியோ உங்களுடைய ரத்தமோ சதையோ அது எனக்கு வேணாம், நான் சொன்னதை நீ செய்கிறியா, அந்த தக்குவாவை உன் கண்ணில் இருந்து தண்ணி வருதா அல்லாஹ் பார்க்கிறான். எனவே அந்த ஆடுக்கு தெரியும் நம்மளை அறுப்பாங்க என்பதாக. எனவே இதெல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்பு, அவனுடைய கடமை. இதை சிறப்பான முறையில் நிறைவேற்ற வேண்டும். சடங்கு சம்பிரதாயம் போன்று நீங்கள் கலந்து விடாமல் இதை கண்ணியம் கருதுங்கள், இதை முறையாக பேணுங்கள். அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக அவன் நம்முடைய அனைத்து அமல்களை அங்கீகரித்தனாக ஆக்குவானாக. ஆமீன். வாக்குறுதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்.